வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கிறோம். உங்க கையில இருக்கிற அந்த குறிப்புகள் முக்கியமா அதிகாரம் 27, அதாவது தவம் பத்தி பேசுது. இதுல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது என்னன்னா, இந்த குறிப்பு தவம்ங்கிற அந்த பழமையான ஒரு கான்செப்டை இன்னைக்கு நாம பேசுகிற தியானம், அதாவது மெடிடேஷனோட கனெக்ட் பண்ணுது. யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான வருஷம் பழைய ஒரு வார்த்தை, அதுக்கும் நாம இன்னைக்கு ரொம்ப இயல்பா செய்யற ஒரு பயிற்சிக்கும் இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. இதை எப்படி வாங்க, இந்த இணைப்பு எந்த அளவுக்கு சரி, இதுல நம்ம எந்த புரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் விரிவா அலசுவோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம்.
நிச்சயமா. முதல்ல தவம்னா என்னன்னு திருக்குறள் பார்வையில கொஞ்சம் பார்த்துடலாம். நீங்க சொன்ன மாதிரி அதிகாரம் 27. பொதுவா தவம்னா ஒரு கடுமையான முயற்சி, சுய கட்டுப்பாடு, அப்புறம் புலனடக்கம், ஒரு லட்சியத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, இப்படி நிறைய அர்த்தம் இருக்கு. சொல்லப்போனா தனக்கு வர்ற கஷ்டத்தை பொறுத்துக்கிட்டு மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறதும் கூட ஒரு வகை தவம் தான். இது ஒரு பெரிய, ரொம்ப ஆழமான ஒரு கருத்து.
சரி சரி. இவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கிறப்போ உங்க குறிப்பு ஏன் குறிப்பா தியானத்தோட மட்டும் இத எப்படி சொல்றது லிங்க் பண்ணுது? தவம்னா உடம்ப வருத்திக்கிறது, நோன்பு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம மனசுக்கு வருது இல்லையா? அது தியானத்துல அந்த அளவுக்கு இல்லையே.
கரெக்ட். ரொம்ப சரியான கேள்வி இது. இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட். உங்க குறிப்பு தவம்ங்கிற அந்த பெரிய ஐடியாவோட ஒரு ஸ்பெசிபிக் ஆஸ்பெக்ட மட்டும் எடுத்து தியானத்தோட கம்பேர் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அம்சம்னா, மன ஒருமைப்பாடு, அதாவது மென்டல் ஃபோக்கஸ், அப்புறம் உள்நோக்கிய பார்வை, இன்ட்ரோஸ்பெக்ஷன். இது ரெண்டும் தவத்துக்கும் பொதுவானது, தியானத்துக்கும் ரொம்ப அடிப்படை. இப்ப பாருங்க, ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும்னா மனச சிதற விடாம கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? அது தவத்தோட ஒரு முக்கியமான பார்ட். அதே மாதிரி தியானம் செய்யும் போதும் மனச அலைப்பாய விடாம ஒரு நிலைப்படுத்த ட்ரை பண்றோம். இந்த மன கட்டுப்பாடுங்கிற பொதுவான விஷயத்தை வச்சுதான் உங்க குறிப்பு அந்த கனெக்ஷனை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்போ நீங்க சொல்றத பார்த்தா தவம்ங்கிறத ஒரு பெரிய மலை மாதிரி வச்சுக்கிட்டா அதுல இருக்கிற அந்த மன உறுதி, மனக்கட்டுப்பாடுங்கிற ஒரு பாறையை மட்டும் எடுத்து தியானத்தோட ஒப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொல்லலாமா? மத்த விஷயங்கள், அதாவது உடலை வருத்திக்கிறது மாதிரியான இதெல்லாம் இந்த கம்பேரிசன்ல வராது, அப்படிதானே?
ஆஹா, அருமையான உவமை. அப்படிதான் எடுத்துக்கணும். தவத்தோட நோக்கங்கள் வேற மாதிரி இருக்கலாம். ஞானம் அடையிறது, இல்லனா ஒரு ஸ்பெஷல் பவர் கிடைக்கிறது, அறத்தை காப்பாத்துறது, இப்படி. ஆனா தியானத்தோட நோக்கம் பெரும்பாலும் என்ன? மன அமைதி, செல்ஃப் அவேர்னஸ், ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்கிறது, இந்த மாதிரி இருக்கு. ஆக செயல்பாடு, நோக்கம் இதுல எல்லாம் வித்தியாசம் இருந்தாலும் அந்த மனதை அடக்கி ஆள்றதுங்கிற கோர் ஐடியால ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு உங்க ஆதாரம் சொல்ல வருது.
புரியுது புரியுது.
சரி, அப்போ இந்த ஒப்பீடு நமக்கு என்ன சொல்லுது? சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் மட்டும் தானா, இல்ல இதுல இருந்து நம்ம வேற ஏதாவது எடுத்துக்கலாமா நம்ம டெய்லி லைஃப்க்கு?
நிச்சயமா எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னு சொல்றேன் கேளுங்க. ஒன்னு, நாம இன்னைக்கு செய்யற பல மாடர்ன் பிராக்டிசஸ் இருக்கு இல்லையா, அதோட வேர்கள் வந்து ரொம்ப ஆழமா நம்ம பழமையான கலாச்சாரங்கள்ல இருக்குன்னு இது நல்லா காட்டுது. ரெண்டாவது, தவங்கிற வார்த்தைய கேட்ட உடனே நமக்கு ஒரு பயமோ இல்ல இது ரொம்ப கஷ்டம்ங்கிற எண்ணமோ வரலாம். ஆனா அதோட அடிப்படையான அந்த மனக்கட்டுப்பாடு, விடாமுயற்சிங்கிற பிரின்சிபல்ஸ நம்ம தியானம் மாதிரி சிம்பிளான அன்றாட பயிற்சிகள் மூலமா கூட அடைய முடியும்னு இது இன்டைரக்டா சொல்லுது. அதாவது அந்த காலத்துல ஒரு ஃபார்ம்ல வெளிப்பட்ட ஒரு கொள்கை இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி வேற ஒரு ஃபார்ம்ல, இங்க தியானம்ங்கிற ஃபார்ம்ல வெளிப்படுது. இந்த மாதிரி பழைய கருத்துக்களை அதோட எசன்ஸ் மாறாம மாடர்ன் பார்வையில புரிஞ்சுக்கிறது வந்து உங்க செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஒரு புது வழியை காட்டலாம் இல்லையா?
ஆமா ஆமா, கரெக்ட். ஆக திருக்குறளோட 27வது அதிகாரம் சொல்ற தவம்ங்கிற அந்த டீப் கான்செப்டையும் உங்க குறிப்பு சொன்ன மாதிரி அதை நவீன தியானத்தோட எப்படி மனக்கட்டுப்பாடுங்கிற விஷயத்துல கனெக்ட் ஆகுதுனோ, அதே சமயம் மத்த அம்சங்கள்ல எப்படி வேறுபடுதுனோ இப்ப கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க குறிப்பு வந்து தவம் என்பதை தியானத்தோட இணைச்சது இல்லையா? இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வேற எந்த பழைய காலத்து கொள்கைகள் அல்லது கருத்துக்கள் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் பிராக்டிசஸோட ரொம்ப ஆச்சரியமா கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு பழைய பிலாசபிஸ்ல சொல்ற சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாஸ் இன்னைக்கு இருக்கிற ஹியூமன் ரைட்ஸ் டிபேட்டோட எப்படி பொருந்துது? இல்லனா நம்ம பழைய உணவு பழக்கங்கள் அதோட சயின்டிபிக் பேசிஸ் இன்னைக்கு எப்படி ப்ரூவ் ஆகுது? யோசிச்சு பாருங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷன்ஸ் இருக்கலாம்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இது. கண்டிப்பா இதை பத்தி நீங்க மேலும் சிந்திக்கலாம். அடுத்த முறை சந்திப்போம்.